என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? மனுஷன் நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களா?
Cut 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 cut.
டேய், வந்தே மாதர கீதம் பாரத மாதோட சுவாசம்டா. அத பாதியிலே நிறுத்துறது பெரிய பாவம்டா, முட்டா பயல.
ஏய் ஏய், என்னது கோடியா?
சார் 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 நான் கோ டைரக்டர் சார். கோடி டைரக்டர் இல்ல சார், கோ டைரக்டர். அப்படின்னா டைரக்டருக்கு அடுத்த டைரக்டர்.
விஜயா வைன்ஸ் பர்மிஷன் வாங்குனியா?
என்னது விஜயா ஒயின்ஸா?
நியூ கராச்சி ஸ்டோர் பர்மிஷன் வாங்குனியா?
கராச்சி ஸ்டோரா?
இந்திரா அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்குனியா?
இல்லையே, அந்த அம்மா யாரு
இவங்க யாருக்கிட்டையும் பர்மிஷன் வாங்காம இங்க வந்து ஷூட்டிங் நடத்துறியா? ஓடு, எடுத்து ஓடா, ஓடு ஓடு, காலியா காலியா, இந்த இடத்த விட்டு காலியாகு. ஒரு நிமிஷத்துல எவனும் இங்க இருக்க கூடாது.
சார்? நாங்க பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு ஷூட்டிங் எடுக்க மாட்டேங்கிறா.
அவன் பெர்மிஷன் இல்லாம அங்க ஷூட்டிங் நடத்த முடியாதுடா கம்முனாட்டி.
அண்ணா என்ன சொ இவனா? எவ்வளவுங்கண்ணா?
பிப்டீன் தௌசண்ட்.
இருபதாயிரமா?
இருபதாயிரம் ரூபாய் மொத்தம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். எனக்கு கொடுக்க போற முண்டகன்னி அம்மனுக்கு டொனேஷனு.
முண்டக்கண்ணி அம்மனுக்கா ரசீது கொடுப்பீங்களா?
அம்மன் ரசீது கொடுக்க மாட்டா, குங்குமம் தான் கொடுக்கும். உன் படம் Super Hit. கேஷியரை கூப்பிடு.
கேஷியரே கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
பிறந்தா நடிகனா தான்டா பிறக்கணும். என்ன ராஜ வாழ்க்கை பாரு. சூ மாட்டி விடுறது ஒரு ஆளு, சட்டை மாறுறதுக்கு ஒரு ஆளு, ஃபேனு ஃபோனு, எதுக்கும் ஒரு மச்சம் இருக்கணும்டா மாமா.
எல்லாம் நேரம்டா. பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாதவன் புறம்போக்கா ஊர்ல சுத்திக்கிட்டு இருந்தவன்.
அப்ப ஹீரோ ஆகணும்னா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வேணாவா?
வாய மூடுறா. சினிமாக்காரனுக்கு அரசியல்வாதிக்கு எதுக்குடா படிப்பு?
பிச்சைமுத்தானே, அந்த கார் எவ்வளவு விலை இருக்கும்?
ஏய், பார்த்தா தெரியல, ஃபாரின் கார் கோடி ரூபாய் இருக்கும்.
கோடியா? அப்ப ஹீரோ என்ன சம்பளம் வாங்குவாரு?
ஏய் வாடா.
ஏய் வா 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 வா.
ஏய், உன் படத்துக்கு ஹீரோ ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறான்?
நாலு கோடிங்கண்ணா.
நாலு கோடியா?
அண்ணா கத்தி எடுத்துருங்க, கத்தி கிடக்கு ரொம்ப தூரம் கண்ணா. அண்ணா ஐயோ கத்தி கொஞ்சம் எடுங்க. அண்ணா எதுக்குண்ணா எல்லாம் சேர்த்து அடிக்கிறீங்க?
என் தல தாச ஹீரோ ஆவனா
என்ன ஆகணுங்க?
இப்ப புரிஞ்சிருக்குமே உனக்கு.
ஹீரோ ஆகணுங்க.
அண்ணன் ஹீரோ ஆகணும்னா என்ன பண்ணும்?
இந்த கால் எடுக்கணும், அப்புறம் கத்தி எடுக்கணும், அதுக்கப்புறம் கட்ட விட்டுடணுங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில உங்க தாத்தனோ உங்க அப்பனோ உங்க பெரியப்பனோ உங்க சித்தப்பனோ உங்க அண்ணனோ உங்க தம்பியோ உங்க மாமனோ இவங்கள யாராவது ஹீரோவாவோ காமெடினாவோ இல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டாவோ வில்லனாவோ இல்ல டைரக்டராவோ இல்ல ப்ரொடியூசராவோ இருக்கிறாங்களா? இந்த மாதிரி ஆளுங்களோட வாரிசுக நிறைய பேர் ஹீரோவா இருக்கிறாங்க. இவ எல்லாரையும் தாண்டி நீ எப்படி ஹீரோவாக போற?
நான் சொன்ன செவல் லெவல் ஆயிடும்.
ஆனாலும் எந்த சப்போர்ட்டும் இல்லாம சிலர் அஜித் மாதிரி ஹீரோ ஆயிருக்காங்க. உங்க அண்ணனுக்கு டைம் நல்லா இருந்தது வச்சுக்கங்க, அப்படியே ஹீரோ ஆயிடலாம்ங்க. ஏப்பா உனக்கு டான்சிங் எல்லாம் தெரியுமா?
புலி உருமுது புலி.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இதெல்லாம் மானாட மயிலாடல் சின்ன பசங்களா செய்யறாங்க. உங்களுக்கு முதல்ல பயிட்டு வருமா?
என்ன கேட்ட?
அண்ணா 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 மறந்து போயிட்டுனுங்க. உங்களுக்கு தான் நல்லா பயிட்டு வருமே, கண் பயிட்டு கூட போட்டீங்களேங்கண்ணா. இதெல்லாம் தான் எல்லாரும் செய்யறாங்களாச்சே.
ஆ
முதல்ல உங்களுக்கு டைலாக் பேச வருமா, எக்ஸ்பிரஷன் வருமா, அதை சொல்லுங்க முதல்ல.
ஆ என்னது அது?
தெரியாதுங்களா? சபாஸ், அப்ப நீங்க பெரிய சூப்பர் ஸ்டாருங்க.
புலி வருமா போகுதே, புலி வருமா போகுதா?
அண்ணா அண்ணா அண்ணா, முதல்ல இவருக்கு ஒரு போட்டோ ஆல்பம் ரெடி பண்ணணுங்க.
அப்படியா? அது எதுக்கு
சும்மா கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு டைப் டைப்பா போஸ் கொடுக்கணுங்க.
எதுக்கு அப்படி எடுக்கணும்?
டைரக்டர் கொடுக்கறதுங்க.
எங்க வச்சு?
எங்க
ஸ்டுடியோல.
தரலாமா தரலாமா? அண்ணே, நான் உங்க பெரிய ஃபேன் அண்ணே. உங்க கட் அவுட்லாம் நான் பாலாபிஷேகம் பண்ணி என்னென்ன பேசிட்டு இருக்கும்போது அடிச்சுட்டேன்.
ஏய், இவனை வெளியே அனுப்புங்கடா.
அவ்வளவு திமிரா உனக்கு?
டெய்லி ஒருத்தர் அடிக்கலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதா?
எங்களுக்கு மட்டும் நான் வேண்டுதலா? நடிகன்னா பெரிய புடுங்கியா, ரசிகன்னா உங்களுக்கு இளக்காரமா போச்சு.
என்னதான் இருந்தாலும் சக மனுஷங்களை அடிக்கிறது பெரிய பாவங்க.
ஐயோ, ஏற்கனவே சினிமா சான்ஸ் போச்சேன்னு வருத்தத்துல இருக்க, நீ வேற இடையில வந்து டார்ச்சர் பண்ற.
ரொம்ப தான் கோவம் வருது, என்னையும் அடிச்சிருவீங்களா?
அதுக்கு பணம் வேணும், சும்மாலாம் யாரையும் அடிக்க மாட்டேன்.
அனாவசிய பிரச்சனை எதுக்கு? இந்தாங்க
இரு இரு, என்னது இது?
உங்க பெயில் ஃபீஸ் பில்லுங்க.
வெயில் பில்லா? என் மோதிரத்தை முழுகிட்டியா? மேல ஏதோ எழுதியிருக்கா, கீழே எதுக்கு புடுங்கன?
அட கடவுளே, கருமம். ஃபர்ஸ்ட் பெயில் பே பண்ணியாச்சு.
ஆ,
Second bail two thousand five hundred rupees.
என்ன திடீர்னு பீஸ் ஏறி போச்சு?
Petrol five litres two fifty rupees. டோட்டலா ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
இரு இரு இரு, பெட்ரோல் பெட்ரோல் எதுக்கு?
பின்ன உங்க பெயிலுக்காக தானே எங்க வீட்ல இருந்து கோர்ட்டுக்கு, கோர்ட்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து திரும்பவும் கோர்ட்டுக்கு.
மொத்தமா ஏன் பெட்ரோல் தான் ஊரே சுத்தி வந்துட்டு இருக்கியா?
நீங்க இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க. இந்தாங்க பாய்ங்க.
ஆ, நில்லுங்க மேடம், என்ன காந்தி சிலைக்கிட்ட இறக்கி விட்டு போங்க.
நானாங்க முடியாதுங்க.
ஏனுங்க முடியாது? அஞ்சு லிட்டர் பெட்ரோலுங்கோ, ஸ்டார்ட் பண்ணுங்க.
கடவுளே,
ஏய், என்னடா வெளிநாட்டு மோகத்துக்கு அடிமையாகி நம்ம பாரம்பரியத்தை மறந்து பாரத தேசத்தோட கலாச்சாரத்தையும் சம்பிரதாயத்தையும் கெடுத்துட்டு இருக்கீங்கடா.
அண்ணா என்னண்ணாச்சு? சும்மா குழப்பாதண்ணா, புரியுற மாதிரி பேசுனா.
டேய், ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அந்த மாதிரி சுத்துறது ரொம்ப தப்புடா, நம்ம கலாச்சாரத்துக்கே விரோதம்.
அண்ணா, இந்த பொண்ணுக்கு எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லைண்ணா, பாவனா அந்த பொண்ணு.
என்ன என்ன சோஷியல் போலீசிங்க? Who has given you the right to guard the Indian culture? This is barbarous.
இவன் விதேசி பாஷை பேசுறாடா. எறா தாலிய,
அண்ணா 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 சொன்னா கேளுங்கண்ணா. அண்ணா அண்ணா பாவனா அந்த பொண்ணு. அண்ணா வேணாண்ணா, அண்ணா விட்டுருங்கண்ணா. அண்ணா அண்ணா நிஜமாலுமே
வேண்டாம், விடுங்க, விடுங்க.
கட்டுறா
தாலிய.
கட்டமாண்ணா.
கட்டுறா கட்டுறா தலைய.
வேண்டாம், வேண்டாம்.
அட பாவிகளா, ஒரு செட்டப்போட தான் இருக்கீங்களா?
கட்டுறாங்கிற கட்டுறா.
தாலி கட்டவா இல்ல இவனுங்களை தட்டவா? மனுஷங்களை அடிக்கிறது பாவம்னு சொன்ன, கட்டவா இல்ல தட்டவா?
அடி அவனுங்களா!
டேய் வெண்ணைங்களா, யாரோ யாரையோ காதலிச்சா உங்களுக்கு என்னடா வலிக்குது? ஆணும் பெண்ணும் காதலிச்சதாலதான் நாகரிகமே வளருது விஞ்ஞானம் சொல்லுது. நீங்க ஏன்டா மூடத்தனமா இருக்கீங்க? அந்த பொண்ணை பாரு எவ்வளவு அழகா இருக்கா, என்ன பாரு எவ்வளவு கேவலமா இருக்கேன். எப்படா செட் ஆகும் எல்கே பால். இனிமே இந்த கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், கம்ப காப்பாத்துறங்கிற வெட்டி நியாயத்தை விட்டுறணும். ஏய், இனிமே யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு கேள்விப்பட்ட ஓட்டுருவேன். பொது இடத்துல காதல்ங்கிற பேர்ல அசிங்கம் பண்றது நீங்களும் குறைச்சிக்கங்க. போங்க போங்க. என்ன ரொம்ப பயந்துட்டியா? ஆ, கண்ணை தொடச்சுக்கோ. பாய்.
தங்கையன் உன்னை கூப்பிட்டு அமைச்சிருக்கான்.
தங்கையாவா?
ஆ
எதுக்குடா?
அதான்ப்பா அந்த ஹீரோவை போட்டு அடிச்சல, அதுக்கா இருக்கும்.
ஏய் நீ வேற, நான் வேணும் நடிக்கல.
டேய், அங்க போனா தானே தெரியும். பெரிய மனுஷன் கூப்பிட்டு அமைச்சிருக்கான், போகாட்டி நல்லா இருக்காது, போயிட்டு வா.
அதுக்குள்ள பிச்சை.
இப்ப மேட்ரு அது இல்ல மாமே, அந்த தாதாக்கு சினிமால டைரக்டர் ப்ரொடியூசர் நிறைய பேரை தெரியும். ரெக்கமெண்ட் பண்ணா ஒரு போன் பண்ணா போதும், அப்புறம் உன் கதைய மாதிரி நீ ஹீரோ தான்.
அண்ணே, இவன் தானே தாசு.
யாரு நீ?
தாஸ்
என்ன விஷயமா அந்த?
தங்கையா பாக்கணும்னாரா? எங்க வந்து என்னடா சொல்ற?
சபாஸ்ல பையா, தூக்கல வேணா தூக்கல. சினிமா ஷூட்டிங்ல ஏதோ ஹீரோ அடிச்சேன்னு சொன்னானுவா, ஏதோ புழுதானு நினைச்சேன். ஆனா என் வீட்டுக்கே வந்து என் பிள்ளைய அடிச்சு ஏறி நிக்கல, அசத்திட்டல.
அண்ணா
நீதாமல நெசமான ஹீரோ.
அண்ணா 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 உங்க பிள்ளைன்னு தெரியாதுண்ணா.
அடங்கல.
அண்ணா மன்னிச்சிருண்ணா, மன்னிச்சிருண்ணா. அண்ணா அண்ணா நீ கூட மன்னிச்சிருண்ணா. தெரியாம பண்ணிட்டேனா, தெரியாம பண்ணிட்டேனா. அண்ணா அண்ணா சொல்லுண்ணா, சொல்லுண்ணா, சொல்லுங்கண்ணா. அண்ணா
தலை போகுன்னு தெரிஞ்சு தைரியமா கை நீட்டிட்ட. இப்ப என் பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே கையை கொடுக்கிறீல. கெட்டிக்கார பயல, நீ பெரிய ஆள வருவல. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கல. வாழ நல்லா சாப்பிட்டா அது உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும். அப்பதான் இன்னும் நாலஞ்சு ஹீரோ அடிக்க முடியும்.
அண்ணா வேணும்னு செய்யலண்ணா.
கூச்சப்படாம சாப்பிடல.
அண்ணா உண்மைண்ணா, உண்மைண்ணா.
நம்ம ஏரியா பையன் சினிமா ஹீரோவை அடிச்சுட்டான்னு நானு கூப்பிடுங்களே பாப்போம்னு. நல்ல பையனா இருக்கேல, உனக்கு இந்த அடிதடி பஞ்சாயத்துல வேணாம்ல. இந்த போலீஸு கேஸு கோர்ட்டு இந்த இலவெல்லாம் உனக்கு தேவையில்லைல. இந்த சண்டை சச்சரவெல்லாம் விட்டுல. உனக்கு ஏதாவது வேலை வேணும்னா நான் வாங்கி தரேன்ல.
அண்ணா எனக்கு சினிமால ஹீரோ ஆகணும்னு ஆசையா இருக்குண்ணா. உங்களுக்கு நிறைய சினிமாக்காரங்களை தெரியும் இல்லைண்ணா, ஒரு வார்த்தை ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ஹீரோ ஆயிடுவேன். எனக்கு ஃபைட் டு டான்ஸ் கூட தெரியும்ண்ணா. ஆ
அது சரி, நீ ஹீரோ ஆகணுமா வில்லன் ஆகணுமா?
ஹீரோ ஆகுறேண்ணா.
பார்க்க நல்லா தானே இருக்கேன்.
ஏய், அந்த டிவியை போடு. மாமா, உங்களை பத்தி அந்த தங்கராசு தப்பு தப்பா டிவில பேட்டி கொடுக்குறான். நம்ம
இங்க ஏழ்மைய பணயமா வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ண பாக்குறாரு அந்த தங்கையா. கலாராணி கிட்ட பேர உருப்படாதனால எங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாரு. அவரு கேட்டது கிடைச்சிருந்தா எங்களை நாய் மாதிரி அடிச்சே விரட்டி இருப்பாரு. இந்த அரசியல்வாதிகளுக்கு எங்க வாழ்க்கை விளையாட்டா போச்சு.
குப்பத்துல இருக்க பயல்கள்லாம் இவன் பேசுற பேச்சை கேட்டு இவன் பின்னாடி சுத்திட்டு அலைகிறாங்க.
இந்த தங்கராசு குப்பத்து விஷயமா கோர்ட்ல கேஸ் கூட போட்டிருக்காயா.
மீட்டிங் போட்டு டிவில வந்துட்டா போதுமா? பெரிய வெண்ணெய் அவன் வெட்டி போட்டுருவேன்.
நீர்ல பாண்டி, நான் ஏதோ மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் மந்திரி வரைக்கும் சண்டை ஓட்டு அடக்கேன். அது தெரியாம கண்டவே கண்டபடி கத்திக்கிட்டு இருப்பான். அதுக்கே டென்ஷன் ஆகுதா?
இந்த மாதிரி பேசுறதுனாலதான் எல்லா பையனும் நம்ம தலையில ஏறி முளக அரைக்கிறானுங்க. கண்டம் துண்டமா இன்னைக்கு அவனை வெட்டி புதைச்சிடுறேன்.
அண்ணா அண்ணா அந்த தங்கராசு எங்க ஏரியாக்கு வருவானா? அவனை எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு அவ்வளவு சீன் கிடையாதுண்ணா. அவனை கொலை பண்ற அளவுக்கு எல்லாம் போக வேணாம், நான் பாத்துக்கிறேண்ணா.
அவன் சொன்னா கேட்க மாட்டான்ல, அவன் திமிரு பிடிச்சவ. அவன் ஏதாவது சொன்னா நீ கை நீட்டுவ. உனக்கு எதுக்குல தேவையில்லாத வம்பு?
உன் நல்ல மனசு தெரியாம அவன் ஏதோ பேசுறானா, நான் பாத்துக்கிறேண்ணா. என்கிட்ட விட்டுருண்ணா.
ஏ பத்திரமடே,
பாண்டிச்சாமி அடிச்ச தாசுக்கு நீங்க இவ்வளவு சலுகை கொடுக்கறது நம்ம ஆளுங்க யாருக்கும் பிடிக்கலங்க.
நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பாண்டி மேலேயே கையை வச்சுட்டான்னு நீங்க தாசு பேர்ல தப்பா நினைக்கிறே. தங்கையா வீட்டுக்கு வந்து தங்கையா மக மேலேயே கையை வச்சவனோட தம்மு எனக்கு பிடிச்சிருக்கல. பழைய சோத்துக்கே வழி இல்லாதவனுக்கு பிரியாணி கொடுத்தோம்னா நம்ம காலிலே விழுந்து கிடப்பாம்ல. இப்ப பாரு, போயிட்டாம்ல அந்த தங்கராசு கதி அதே கதி தான். இந்த மாதிரி பயல்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறது தான் அரசியல். அரசியல்ல அடிப்படை விதின்னு ஒண்ணு இருக்கு, தெரிஞ்சுக்கமா. நம்மள மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இவனை மாதிரி முரட்டு தொண்டனுங்க பலம் அவசியம்.
ரொம்ப கரெக்டா சொன்ன மாமா. எறும்பு புத்து கட்டினா தானே பாம்பு சொகுசா குடியிருக்க முடியும்.